நமோ வெங்கடேசாய கமிதாப்த பிரதாயினே பிரணதக்லேச நாசாய கோவிந்தாய நமோ நம. புரட்டாசி நான்காவது சனிக்கிழமை இன்று திருவோண நட்சத்திரமும் கூட. எந்த தொண்டைமான் சக்கரவர்த்திக்கு திருமலையில இந்த திருவோண நட்சத்திரத்துல தரிசனம் கொடுத்தாரோ எம்பெருமான் அதே போல நமக்கு பக்கத்திலேயே தாயாரோட திவ்ய தம்பதிகளாக விசேஷமானதொரு தரிசனம் இந்த பத்மாவதி சமேதங்க திருவேங்கடமுடையான் சேவை. சங்கு சக்கரங்களோடு பச்சகல்பூர திருமண் காப்போடு எம்பெருமானுடைய இந்த திவ்ய தரிசனம் கோடி ஜென்ம புண்ணியம். திருப்பதியில நவராத்திரி பிரம்மோற்சவம் பூர்த்தியாக போகுது. இந்த தென்னாங்கூர் கஷேத்திரத்துல பெருமாளையும் தாயாரையும் ஏகாந்தமா சேவிக்கிறோம் நாம. அங்க மலையில பெருமாளுக்கு பிரம்மோற்சவம், இங்க எம்பெருமானுக்கு கருடோத்சவம். இன்று சாயங்காலம் ஆறு மணிக்கு பிரம்மாண்டமா பெருமாள் கருட சேவை பண்ணிக்க போறார். அடுத்த சனிக்கிழமையும், அதாவது ஐப்பசி பிறந்தாலும் பக்தர்களுக்காக வேண்டி எம்பெருமான் திருவேங்கடமுடையான் பத்மாவதி தாயார் திவ்ய தரிசனம் கொடுக்க போறா. அடுத்த சனிக்கிழமையும் பெருமாள் சேவிக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ஜெய் குருஜி, கோவிந்தா கோவிந்தா.